Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருப்பாவை பாசுரங்களை விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் இருபத்தி மூன்றாவது பாசுரத்தின் விளக்கம் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த கிருஷ்ணன்கிட்டே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்த ஒவ்வொரு பாசுரத்தை நம்ம படிக்கும் பொழுதும் அதனுடைய பொருள் உணர்ந்து கொண்ட போதும் பார்த்திங்கன்னா தமிழ் மேலே காதல் நமக்கு அதிகமாக கூடிக்கிட்டே போகுது. ஆண்டாள் நாச்சியார் பக்தியை மட்டுமல்லாமல் தமிழையும் நமக்கு ஊட்டிக்கிட்டு வர்றாங்க. உண்மையை சொல்லணும்னா தமிழே ஆண்டாள் நாச்சியாரின் பாசுரங்களை கண்டு பெருமை கொண்டது அப்படின்றதான் நம்ம சொல்லலாம். அவ்வளவு அர்த்தங்களை வந்து இந்த பாடல்களில் சிறிய பாடல் மூலமாக நமக்கு தந்திருக்கின்றார். ஆண்டாள் நாச்சியார் கடந்த சில பாசுரங்களில் இறைவனிடத்திலே எப்படி நம்ம உண்மையான பக்தி வைக்க வேண்டும், சரணாகதி அடைய வேண்டும் அப்படின்றத நமக்கு புரிய வச்சாங்க. இப்போ இந்த பாடல் இருபத்தி மூன்றாவது பாடல் என்ன அப்படின்னு படிச்சுட்டு பிறகு விளக்கத்திற்கு நம்ம போகலாம். இப்போ பாடலை பார்த்துடலாம். மாரி மலை முழைஞ்சில் மன்னி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து முழுங்கிய புறப்பட்டு போதருமா போல நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்து இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல சிங்கம் அப்படின்னு வார்த்தையை படித்த உடனேயே சிங்கத்தை பற்றி என்னமோ சொல்ல வந்திருக்காங்க அப்படின்றது புரிஞ்சிருக்கும். இங்கே பெருமாள் சிங்க அவதாரம் கூட எடுத்திருக்காரு. எந்த அவதாரம்? நரசிம்ம அவதாரம் எடுத்திருக்காரு. இந்த சிங்கத்தையும் கிருஷ்ணனையும் ஒப்பிட்டு தான் இங்கே பாடியிருக்காங்க. அதாவது உவமானம் உவமயமாக இங்கே ஆண்டாள் நாச்சியார் பாடியிருக்காங்க. நரசிம்ம அவதாரத்தை இங்கே குறிப்பிடுகின்றார். இதில் ஆரம்பத்தில் மாரி மலை முழைஞ்சில் மண்ணை கிடந்துறங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிடந்துறங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் ஒரு சிங்கம் மழை பெய்யும் பொழுது போய் குகையில் படுத்துக்குமா? அப்படி கிருஷ்ணரும் மழை பெய்யும் பொழுது போய் குகையில் படுத்துக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இங்கே நம்ம இந்த உவமானம் உவமேயத்தை பொருத்தி பார்க்கணும். கிருஷ்ண பரமாத்மா ஆறு மாதம் இந்த தட்சிணாயன காலத்தில் உறங்கி கிடக்கின்றார். உத்தராயண காலத்தில் தான் எழுந்திருக்கிறார். அவர் உறங்கி கிடக்கின்ற அந்த காலகட்டத்தை தான் சயன ஏகாதசி அப்படின்னு சொல்கிறது. இப்போது நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவுகளில் சொல்லியிருப்பேன், நமக்கு தான் இங்கே ஆறு மாதம் வந்து உத்தராயண காலம், ஆறு மாதம் தட்சிணாயன காலம். ஆனால் தேவர்களுக்கெல்லாம் பகல் பொழுது இரவு பொழுது ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஆறு மாதமாக அடங்கி போயிடுது. அதனால் சயன ஏகாதசியாக இருக்கின்ற அந்த தட்சிணாயன காலத்தில் பகவான் சிங்கத்தை போல, சிங்கம் எப்படி மழையை பார்த்த உடனேயே குகையில் போய் உறங்கி கிடக்கின்றதோ அது மாதிரி உறங்கி கிடக்கின்றாராம். அந்த உத்தராயண காலம் வந்த உடனே வைகுண்ட ஏகாதசி அவருக்கு வழிபாடெல்லாம் தொடங்கி விடுது. அதை தொடர்ந்தே பார்த்திங்கன்னா தைப்பொங்கல் அந்த நேரத்தில் வழிபாடு நடக்குது, வைகாசி பெருவிழா நேரத்தில் வழிபாடு நடக்குது, பங்குனி, இப்படி ஒவ்வொரு மாதமாக ஆறு மாத காலம் அவருக்கு வழிபாடுகள் சிறப்பாக நட நடைபெறும். இப்படி ஆரம்பிக்கின்ற பாடல் பார்த்தீங்கன்னா மொதல் என்ன சொல்லுது அப்படின்றத வரிகளை பார்த்துடலாம். மாரி மலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேந்து உதறி. நான்காவது வரியாக மூறி நிமிர்ந்து முழங்கிய புறப்பட்டு. நரசிம்ம அவதாரத்தையும் எடுத்த ஸ்ரீ கிருஷ்ண பகவான் எழுந்த உடனே சிங்கம் போல எந்திரிக்கிறாராம். கம்பீரமாக எழுந்து சோம்பலை முறுக்கி, அந்த சிங்கம் எழுந்த உடனே முன்னங்கால் ரெண்டையும் தரையில் வச்சு பின்னங்கால் பின்னுக்கு இழுத்துட்டு அப்படியே சோம்பலை முறுக்கி எழுந்திருக்குமா. அது கண் விழிக்கும் போது அதனுடைய பார்வை ஒரு தீப்பொறி போல இருக்கும். அது போல இறைவன் பகவான் கிருஷ்ணன் கண் முழிச்ச உடனே அவருடைய பார்வை வந்து அவ்வளவு தீப்பொறி போல வீரியம் கொண்டதாக, அவ்வளவு வெளிச்சம் பொருந்தியதாக இருக்கான். சிங்கம் நடந்து வரும் பொழுதே கம்பீரமாக இருக்கும். அது நடந்து வர்றதை பார்த்தாலே எதிரில் வரக்கூடிய விலங்குகள் எல்லாம் ஓடி போயிடும். அது போல தான் பகவான் கிருஷ்ணர் எழுந்த உடனேயே பார்வை பார்க்குறாரு. அந்த பார்வை வந்து வெளிச்சம், இந்த உலகத்திற்கே தீப்பொறி போல அப்படின்னா இங்கே வெளிச்சம் கொடுக்குது. தீப்பொறி எப்பவுமே வெளிச்சத்தை கொடுக்கும் இல்லையா? அந்த தீப்பொறி பட்ட உடனேயே வேற எதுலையாவது பட்டுருச்சுன்னா அது நெருப்பாக மாறி நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். அதே போல தான் பகவானுடைய தீப்பொறி போதும், கடைக்கண் பார்வை போதும், இந்த உலகமே வெளிச்சமாகும் அப்படின்றது அர்த்தமாக கொள்ளப்படும். எப்படி எழுந்திருக்கின்றார்? சிங்கம் போல கம்பீரமாக எழுந்திருக்கின்றாரா. நரசிம்ம அவதாரமே ஒரு வீரியம், அதாவது நல்ல சக்தி வாய்ந்த அவதாரம் இல்லையா? அந்த நரசிம்ம அவதாரம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த சிங்கம் எழுந்து அப்படியே நிற்கும்போது, அந்த தூணிலிருந்து வெளி வரும்போது பார்த்தீங்கன்னா கம்பீரமாக நின்றார். அந்த சிங்கமே அப்படித்தான் கம்பீரமாக இருக்கும். இப்படி எழுந்திருக்கும் பொழுதே சிங்கம் போல கம்பீரமாக எழுந்தவரே அடுத்தது மூரி நிமிர்ந்து முழுங்கி புறப்பட்டு அப்படின்ற வரியில் என்ன சொல்றாங்கன்னா, வேதங்கள் வாத்தியங்கள் எல்லாம் முழங்க சீரிய சிம்மாசனத்துல ஏறி அமர்ந்து புறப்பட தயாராக இருக்கின்ற அடுத்த வரியில என்ன சொல்றாங்கன்னு பார்த்துடலாம். போதருமா போல நீ பூவை பூ வண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்து இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இங்கே ஆண்டாள் நாச்சியார் கருநீல மலரை கிருஷ்ணனுடைய நிறத்திற்கு ஒப்பாக சொல்கின்றார். அடுத்தது அடுத்தது உன் கோயில் நின்றும் அப்படின்னு சொல்றாங்க. கோயில்னா கிருஷ்ணன் இருக்கின்ற இடமே கோயில். அந்த வீட்டில் தான் பாடிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். நாங்கள் வந்திருக்கோம், எந்திரிச்சு எங்களுக்கு கடைக்கண் பார்வை கொடு, எழுந்திரி அப்படின்னு பாடுறாங்க இல்லையா? உன் கோயில் அப்படின்னு நீங்கள் குறிப்பிடுறது கிருஷ்ணனுடைய வீட்டையே தான் குறிப்பிடுறாங்க. உன் கோயில் நின்று சிங்காசனத்தில் ஏறி அமர்ந்து நாங்கள் எல்லாம் எதுக்காக வந்திருக்கோன்னு ஆராய்ந்து எங்களுக்கு நீ வந்து வேண்டுகின்ற வரத்தை கொடு அப்படின்னு. இப்போது ஆராய்ந்து அப்படின்னா இங்கே கிருஷ்ணன் கிட்ட போயிட்டு பகவான்கிட்டயே நம்ம போயிட்டு எப்போவுமே எனக்கு பணம் கொடு, காசு கொடு, காரு கொடு, பங்களா கொடு அப்படின்னு வேண்டி நின்னா கூட பகவான் எதை கொடுக்கணுமோ அதைத்தான் கொடுப்பார். ஏன் பகவான் வந்து ஒருத்தருக்கு ஒன்று கொடுத்துட்டு இன்னொருத்தருக்கு இன்னொன்று கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு தெரியும் யார் எவ்வளவு உழைக்கின்றார்களோ அந்த உழைப்புக்கேற்ற உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் உழைப்புக்கு ஏற்றவாறு தான் பகவான் கொடுப்பாரு. இன்னொன்று, நம்முடைய கர்ம வினை, தொடர்ந்து வருகின்ற கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் நமக்கு கொடுப்பார். கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் பகவானுடைய விருப்பம். எப்படி விருப்பம் அப்படின்னா, பகவானுக்கு ஒரு சிலரை தான் பிடிக்கும், ஒரு சிலரை பிடிக்காதுன்னு கிடையாது. அவரவர்களுடைய கர்ம வினைகள் எப்படியோ அதைத்தான் பார்ப்பார். இன்னொன்று, அவர்கள் எப்படி செயல்படுகின்றார்கள், அவர்களுடைய உழைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போது இதற்கு உதாரணமாக நான் சொல்கிறேன், ஒரே வியாபாரத்தை பலர் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒருத்தருக்கு நல்லா போகும், ஒருத்தருக்கு வந்து சரியாக போகாது. அதற்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே மேலோட்டமாக உழைக்கின்ற உழைப்பை தான் ஒரு சிலருக்கு நம்ம பார்க்க முடியும். ஆனால் அதற்கு பின்னாடியும் அவர் எவ்வளவு உழைப்பு போடுகின்றார், எந்த அளவுக்கு ஈடுபாடு கொண்டிருக்கிறார் அப்படின்றது உழைக்கின்றவருக்கும் பகவானுக்கும் மட்டும்தான் தெரியும். அந்த உழைப்புக்கேற்ற மாதிரி தான் பகவான் ஊதியம் கொடுப்பார். அதனால்தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக பலன் கிடைக்கிறது. அப்போ உங்களுக்கு இங்கே ஒரு சிந்தனை எழலாம், அப்போது நம்ம கும்பிட்டு என்ன பயன்? அவங்களும் அதே மாதிரி கும்பிடுறாங்க, நம்மளும் அதே மாதிரி கும்பிடுறோம், என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பிடும் பொழுது கடந்த பாடலில் பார்த்தோம் இல்லையா, இரண்டா இருபத்தி இரண்டாவது பாடலில் தான் என்கின்ற அகங்காரம் இருக்கக்கூடாது, செருக்கு மற்ற தீய குணங்கள் எல்லாம் இருக்கக்கூடாது, அதுவும் நம்ம பார்க்கணும். பகவான் அதை பார்ப்பார், கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதையெல்லாம் பார்ப்பார். சிலர்கிட்ட பார்த்தீங்கன்னா வெள்ளந்தியாக இருப்பாங்க, அவங்க கும்பிடுறதுல எந்த விதமான ஒரு தீய எண்ணமும் இருக்காது, வெகுளித்தனமாக இருப்பாங்க, உண்மையான பக்தி கொண்டு இருப்பாங்க.
இதில் தான் என்று என்கின்ற செருக்கு இருக்காது. இப்படியெல்லாம் அவங்க மனசுக்குள்ளே இருக்கிறது பகவானுக்கு தான் தெரியும். இவன்கிட்ட செருக்கு இருக்குது, சினம் இருக்குது, கெட்ட குணம் இருக்குது அப்படின்றது பகவானுக்கு தான் தெரியும். கும்பிடும் பொழுது இவன்கிட்ட எதுவுமே இல்லை, அவன் உண்மையாக கும்பிடுறான்றது கடவுளுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி கிருஷ்ணன் கிட்ட இவங்கெல்லாம் சொல்கிறாங்களா, எங்களுக்கு என்ன தேவை, நம்ம போய் இப்போ ஏதாவது கேட்டோம்னா கூட அது இவங்களுக்கு பொருத்தமாக இருக்குமான்னு பார்த்து தான் பகவான் கொடுப்பாரு. அதை போல தான் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்கிறாங்க, எங்ககிட்ட நாங்கள் என்ன வேண்டுறோன்னு ஆராய்ந்து, எங்களுக்கு என்ன தேவை ஆராய்ந்து கொடுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் கேட்குறத நீ கொடுன்னு சொ அவங்க வந்து இந்த பாடலில் சொல்லலை. ஆராய்ந்து கொடு, எங்களுக்கு என்ன தேவை, நாங்கள் கேட்குறது சரிதானா, எங்களுக்கு பொருத்தமானது தானா அப்படின்னு நீ ஆராய்ந்து கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இந்த சிங்கத்தையும் கொண்டு வந்தது, நரசிங்க அவதாரமையும் கொண்டு வந்தது. எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நீங்கள் லிங்க் பண்ணி பாருங்கள், தொடர்பு படுத்தி பார்த்தீங்கன்னா நமக்கு பொருள் சுலபமாக விளங்கும். இப்போ இந்த நரசிம்ம அவதாரம் பகவான் எடுத்ததுக்கு காரணம் என்ன? ஹிரண்ய கசிபு என்ன வரத்தை கேட்டான்? எனக்கு இது வேணும், அது வேணும், அது வேணும், அது வேணும்னு கேட்டான். தொடர்ந்து அவன் பிரார்த்தனையில் அதை தான் வச்சான். நான் வந்து வானத்துலேயும் பூமியிலையும் சாகக்கூடாதுன்னு கேட்டான், வா வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் சாகக்கூடாதுன்னு கேட்டான், மனிதர்களாலோ விலங்குகளாலோ தேவர்களாலோ சாகக்கூடாதுன்னு வரத்தை கேட்டான். இது எல்லாமே தொடர்ந்து அவன் பிரார்த்தனையில் தொல்லை பண்ணி பகவான்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த காரணத்தினால, அவன்கிட்ட இருந்த குரூர புத்தி இருக்கின்ற காரணத்தினால பகவான் கொடுத்துட்டாரு. எதுக்காக கொடுத்தாரு? ஆராய்ந்து தான் கொடுத்தாரு. அவன் வந்து கெட்டவன், அவன் இருக்கக்கூடாது. அப்போ நம்ம அவனை அழிக்கணும்னா என்ன பண்ணணும்? அவனுடைய வரம் என்ன கேட்குறானோ அதை கொடுக்கணும், அதை கொடுத்து தான் அவனை அழிக்க முடியும் அப்படின்னு தீர்மானம் பண்ணார். தீர்மானம் பண்ணிட்டு அவன் கேட்டதெல்லாம் கொடுத்தாரு. அவனை அழிப்ப அழிப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சது. பக்த பிரகலாதன் வந்து கூப்பிடுறாரு, பகவானே கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்ட உடனேயே வர்றாரு. தூணை பிளந்து கொண்டு வந்து ஆகாயத்திலும் இல்லாமல் பூமியிலும் இல்லாமல் தன்னுடைய தொடையில வச்சு அவனுடைய ஹிருத ஹிருதயத்தை வந்து வயிற்றை கிழித்தார். அப்புறம் வீட்டுக்கு உள்ளேயும் இல்லாமல் வெளியிலையும் இல்லாமல் நடுவாசல்ல வந்து அவனை கொன்றார். ராத்திரியும் இல்லாமல் பகலும் இல்லாமல் அந்த ஐந்தே முக்கால் ஆறு மணி போல இருக்கக்கூடிய ஹிரண்ய நேரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் தான் அவனை கொன்று வதம் செய்தார். இது நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இது வேணும், அது வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும் அப்படின்றது நம்ம பகவான்கிட்ட காரு பங்களா வேணும் அப்படின்னு கேட்குறத காட்டிலும், பகவானே உன்கிட்ட நாங்கள் சரணடையணும், இந்த மோட்சம்னு சொல்கிறாங்கல்ல, வைகுண்டோன்னு சொல்கிறாங்கல்ல, அங்கே நாங்கள் வரணும், உன் பாதம் தான் எங்களுக்கு நிரந்தரமான சொர்க்கம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பகவானோட இரண்டரை கலக்கணும். அதைத்தான் இங்கே ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்துகின்றார். பகவானுடன் இரண்டரை கலக்க வேண்டும், உண்மையான பக்தியாக இருக்க வேண்டும். நமக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடாது. ஆராய்ந்து பகவானே கொடுக்கட்டும், ஆராய்ந்து பகவானே கொடுப்பார் அப்படின்றது அவர்கிட்டே பகவான்கிட்டே விட்டுட்டாங்க. நீ ஆராய்ந்து எனக்கு கொடு அப்படின்னு. எவ்வளவு அழகான பொருளை நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொன்றையும் வந்து உவமானம் உவமேயத்தோட இந்த பாடலில் சொல்லியிருக்கிறது. பெரும்பாலான பாடல்களில் சொல்லியிருக்காங்க. அதை நாம் பார்க்கும் கோணம் தான் இருக்குது. யார் எப்படி அந்த பாடலை பயன்படுத்துகிறாங்க சொல்கிறது அதை பொறுத்து இருக்குது. ஆனால் கவிஞர்களுடைய கற்பனை எப்படி இருக்கணுன்றத ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு பாசுரத்திலேயும் அழகாக ஒவ்வொரு வார்த்தை மூலமாக சொல்லியிருக்காங்க. இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரத்தையும் கொண்டு வந்துட்டாங்க, சிங்கம் எப்படி இருக்கும்னு கொண்டு வந்துட்டாங்க. அது அதற்கு பிறகு இந்த உத்தராயண தட்சிணாயன காலம் அந்த காலத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. ஒவ்வொரு காலத்திலேயும் பகவான் எப்படி இருப்பாருன்றதையும் சொல்லிட்டாங்க. பகவான் கிட்ட நம்ம எப்படி வேண்டணும் என்ன வேண்டணும் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. பகவானை நாம் அடையணும்னா, மோட்ச கதி அடையணும்னா பகவான் கிட்ட இதை கொடு அதை கொடுன்னு கேட்கக்கூடாது, உழைக்கணும் அப்படின்ற ஒரு தாத்பரியத்தையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான பாசுரம். சரி, இந்த பதிவை கட்டாயம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன். கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோவில் மணி பெல் ஐக்கான் பட்டன் இருக்கு இல்லையா, அதை தொட்டு விடுங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் தினமும் பதிவிடுகின்ற பதிவுகள் எல்லாமே வந்து சேரும். சிலர் கேட்குறீங்க, நான் பதிவு போட்டால் கூட ஏன் மேடம் இப்போல்லாம் உங்களுடைய பதிவு பார்க்க முடியல, வீடியோ வர்றதில்லை அப்படின்னு. நீங்கள் ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்திருக்க மாட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லை. சரி, இப்போ நம்ம Viha Online பற்றி இப்போ சொல்லுவோம். Viha Online பற்றி ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லிக்கிட்டு வரேன். ஏன்னா புதிதாக பார்வையாளர்கள் வரும்போது அவங்களும் தெரிஞ்சுக்கணும் தான். Viha Online என்பது என்னால், அதாவது என்னால் என் கணவரால் நடத்தப்படுகின்ற ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி Missus Anitha Kuppusamy's Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது தவிர Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நடத்திக்கிட்டு வரோம். அது எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னா கூகுளில் போயிட்டு W W W dot Viha dot online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய Viha dot online e commerce website open ஆகும். அதுலேயும் என்னுடைய பெயர் இருக்கான்னு பார்த்துட்டு உறுதிப்படுத்திக்கிட்டு நீங்கள் பொருள் ஆர்டர் பண்ணுறதோ இல்லை பார்க்குறதோ செய்யலாம். இதில் இன்னும் சில தகவல்கள் சொல்கிறேன். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய விஹா கடைக்கு வாங்க. எப்படிங்க வர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் விஹா கடைக்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் Viha கடைக்கு நீங்கள் வர்றதுக்கான கூகுள் ரூட் மேப் எல்லாம் லிங்க்ஸாக தரப்பட்டிருக்கும். அதை பார்த்து நீங்கள் வந்துக்கலாம். கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம் இல்லையா Viha அட்ரஸ், அதை போய் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னு வைங்களேன். Viha ராஜா அண்ணாமலைபுரம் சென்னை அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா கூகுள் ரூட் மேப் அழகாக உங்களை கைட் பண்ணி கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். எங்கள் Viha கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாதுங்க. உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் இருக்கா அப்படின்னு தேடினீங்கன்னா கிடையாது, கிடைக்காது. ஒரே ஒரு கடை தான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நான் நடத்திக்கிட்டு வரேன். என்னுடைய பெயர், வீடியோ, புகைப்படம், ஆடியோவை பயன்படுத்தி யாராவது அவங்க கடை தாங்க அப்படின்னு விஹான்னு பேர் வச்சுருந்தாங்கன்னா, இல்லை அவங்க கடையில் இருந்தால் பொருள்கள் வாங்கி வந்து நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு என்னுடைய லேபிள் பொருத்திய Viha லேபிள் பொருத்திய பொருள்கள் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ இல்லை Shopping ஆப்லேயோ வேறு எந்த Shopping ஆப்லேயோ வி வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த கடையிலையோ இருந்ததுன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அதை நம்பி வாங்கிட்டு அந்த பொருள் சரியில்லைன்னா என்ன நீங்கள் எதுவும் குற்றம் சொல்லக்கூடாது. இது போன்ற குற்றங்களை தவிர்ப்பதற்காகத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, Viha Online Shopping ஆப்பை உங்கள் செல்ஃபோன்லேயே டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் சிஸ்டம்லேயே டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது பொருள்கள் பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் போய் வாங்கிக்கலாம் இல்லையா? சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.